ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அப்படின்னா என்ன, அந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம், யார் யாரெல்லாம் வந்து கலந்து கொள்ளலாம், என்னென்ன சேவைகள்லாம் அதில் வழங்குறாங்க, எதெல்லாம் வந்து நம்ம மாற்றிக்கலாம் அதில் போயிட்டு அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது நாளைக்கு ஜூலை 15 நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்கள்லேயுமே வந்து நடக்க போகுது. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திட்டம் வந்து நடக்க போகுது. இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் ஆல்ரெடி வந்து ஏதாவது ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து போட்டிருக்கீங்க, ரேஷன் கார்டு மாற்றுறதுக்கு, ஆதார் கார்டு மாற்றுறதுக்கு, அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துல பட்டா வந்து கிடைக்கல, அப்புறம் மகளிர் உரிமை தொகை கிடைக்கல, இந்த மாதிரியான என்னென்ன அரசாங்கம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த முகாமில் பயன்பெற்று வாங்கிக்கலாம். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த முகாமை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எந்த விதமான கட்டணமும் செலுத்த தேவையில்லை. ஃப்ரீயாகவே வந்து இந்த முகாம் வந்து போட்டு இந்த முகாமில் நீங்கள் அப்ளை பண்ணி எதனா வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கட்டணம் வந்து செலுத்த தேவையில்லை. 10,000 இடங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகம் முழுவதுமே 10,000 இடத்துல உங்களுக்கு முகாம் வந்து போடுறாங்க. அது நீங்கள் அங்கே போய் இங்கே போய் எங்கே போய் அலையணுன்ற அவசியமே கிடையாது. அவங்கவுங்க கிராமத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாலின் முகாம் வந்து போடுறாங்க. கண்டிப்பாக இந்த முகாமில் போய் எல்லாரும் கலந்துக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வராமல் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போ வந்து ரீசெண்டாக ஜூலை 15ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த மகளிர் உரிமை தொகை இதுக்கு முன்னாடி வாங்காதவங்க கண்டிப்பாக போய் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் ரொம்ப நாட்களாக இழுபறியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இல்லை வேலை கிடைக்க இழுபறியாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதனா வந்து சான்றிதழ் வந்து நான் வாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் அந்த சான்றிதழ்லாம் வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, அந்த மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த முகாமில் போய் சேர்ந்து நீங்கள் இந்த முகாமில் போய் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் ஊனமுற்றோர் அடையாள அட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்வைத்திறன் குறைபாடு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முகாம் வந்து செயல்படுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக காலையிலேயே சீக்கிரமாக போயிட்டிங்க அப்படிங்கன்னா முகாம் வந்து ஃப்ரீ முகாம்ன்றதுனால எல்லாருமே வந்து வருவாங்க. ஸோ சீக்கிரமாக போய் நம்ம வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கப்புறமா மகளிர் காப்பீட்டு திட்டம், அந்த இந்த இது மருத்துவ காப்பீடு திட்டம், அதுக்கப்புறம் உழவர் அட்டை வாங்காதவங்க, விவசாய கடன் வந்து இழுபறியில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான நிறைய சேவைகள் வந்து இந்த முகாமில் வந்து பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் என்ன பயிர் காப்பீடு திட்டம் வந்து வாங்கலாம், நீங்கள் மருத்துவ காப்பீடு, இது வந்து நிறைய பேருக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வந்து இல்லாமல் இருக்காங்க. கலைஞர் மருத்துவ காப்பீடு அட்டை வந்து இல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உழவர் அட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கட்சியில் சேர போகிறீங்க அப்படின்றதுக்கு அதற்கான அப்ளிகேஷனுமே வந்து நடக்க போகுது. நீங்கள் உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே பண்ணலாம். உங்களுக்கு எந்த சான்றிதழ் நீங்கள் வாங்க போகிறீங்க, இல்லை எதற்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களோட ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டர் ஐடி. இந்த ஓட்டர் ஐடியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எதனா திருத்தம் பண்ணணும், இல்லை ஆதார் கார்டில் திருத்தம் பண்ணணும், ரேஷன் கார்டில் அட்ரஸ் மாற்றணும், இல்லை பேர் நிற்கணும், எந்த வித சேவையாக இருந்தாலுமே இந்த முகாமில் நாளைக்கு தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்களையுமே வந்து பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக கலந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான ஒரு சேவையை இலவசமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா.